அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது இருபத்தி ஏழாவது சீசனில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பேர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊர் பேர்லாம் நான் வந்து கேதர் பண்ணல, அவங்க பேர் மட்டும்தான் நான் இது பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா அடுத்த சீசன்லேருந்து இருபத்தி எட்டாவது சீசன்லேருந்து நீங்கள் எல்லாருமே புது ஐடி ஓப்பன் பண்ணி உங்கள் பேரோடு சேர்ந்து உங்கள் ஃபோன் நம்பர் வர மாதிரி இன்ஷால்லா இது பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் எப்படி இருக்கணும்னா ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் அடையாளத்துக்காக அது மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் அட்ரஸ் கேட்கும்போது இந்த நம்பரில் தான் இவங்க தான் கரெக்டாக பதில் சொன்னாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இன்ஷால்லா அது கொஞ்சம் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் லேசாக இருக்கும். சரி, இப்போது யார் யாரெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்கன்னா ரேஷ்மா பேகம், ஜாஸ்மின், மீரான், ஜாசிமா ஜாசிமா நிஷா, ராஸ்மி, முகமது தாரிக், அபி பியா பானு, தாஜ் பானு, தாரா பிவி, சுமையா, ரஹ்மத்துல்லா, மைமூன், அஃபான், அப்தூன், அம்தூன், ஆயிஷா, தன்சுல் மீரா, ரஹீமா, இஸ்மாயில், தௌஃபிக், ஷர்மிலா, ருபையா ஐமன், ஜாஃபியா, சையத், முசல்லியா, சபீனா, ரிஸ்வானா, ஃபாத்திமா, அன்சாரி, சஃபியா பானு, நம் நம்னீனா பா நபீனா பா பேகம், முகமது அனீஷ், அப்துல் முபீனா, அல் முபீனா, சுனாஃபர், ரிஸ்மியா, சஃபியா. மொத்தம் ஒரு முப்பத்தி ஏழு பேர். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா பதில் சொல்லுங்கள் அப்படின்னா வெறும் உங்கள் ஊர் பேர் மட்டும் கமெண்ட் செய்கிறீங்க. அதெல்லாம் இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் வந்து நம்ம எழுத மாட்டோம். இதில் யாராவது உங்களுடைய பேர் வந்து மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு நாளில் விட்டுருப்பீங்க, அதை பாருங்கள். அதே மாதிரி வந்து முதல் முதல்ல பதில் சொன்னவங்க யாருன்னு சொன்னால் இஸ்மாயில், சபீனா, அல் முபீனா, ஜசீமா, அலி, ஷர்மிலா, ஷபீமா, அல் ஜுமா, அப்புறம் சஃப்ரீன் பானு, ரம்ஜான். இவங்க தான் வந்து ரம்ஜான் அவங்க தான் வந்து இந்த சீசன் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பதி பத்து நாளைக்கு மேலே அதிகமாக சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் சொல்லியிருக்கீங்க. அதனால இன்ஷால்லா வந்து ரம்ஜான் அவங்களுக்கு தான் இன்ஷால்லா அந்த பரிசு. ஏன்னா அவங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாள் கூட விடாமல் வந்து முதல் முதல்ல பதில் சொன்னாங்க அவங்க. ஃபர்ஸ்ட்லேயும் சரி லாஸ்ட்லேயும் சரி அல்ஹம்துலில்லாஹ் இப்போது அவங்களுக்கு அந்த பரிசு. இப்போ குழுக்கள் மூலமாக ஒரு நாலு பரிசு நம்ம எடுத்துடலாம். இன்ஷா அல்லாஹ் ஸ்பெஷல் கேள்வி நாளைக்கு உங்களுக்கு வரும். அதில் யார் பதில் சொல்கிறீங்களோ, இதில் பரிசு கிடைக்காதவங்க அதில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அஞ்சு பேருக்கு பரிசு வந்த பிறகு அவங்க வந்து இதில் பதில் சொல்லாதீங்க, அதாவது நாளைக்கு கேட்கக்கூடிய கேள்வியில். சரி, இப்போ எடுத்துடலாமா? எடுங்க ரஹீம், இங்கே வைங்க, இங்கே வைங்க. ம் ஒன்று, ம் ரெண்டு, மூணு. நல்லா குலுக்கி எடுங்க, பக்கத்து பக்கத்துல எடுத்தா.
என்னால் கொஞ்சம் ஹார்டாக பேச முடியல, ஏன்னா பல் எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் ரெண்டு பல் வேறு எடுக்கணும் அப்படின்றாங்க. அதனாலே பேச முடியல. சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேர் தெரியுதா கேமராவில் உங்களுக்கு? தௌஃபிக். எந்த நாகப்பட்டினமாக ஏதோ ஊர் வரும்னு நினைக்கிறேன், மறந்துடுச்சு. தௌஃபிக். ரெண்டாவது பேர் இங்கே பாருங்கள், ஒரு பேப்பரும் கிடையாது, நான் காமிச்சிடுறேன் கேமராவில். அல் முபீனா. மூணாவது அனிபியா பானு. சனாஃபர். சனாஃபர். சரி, இந்த பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. சரி, நான் மறுபடியும் பேர் வாச்சிடுறேன். தௌஃபிக், அல் முபீனா, அனிபியா பானு, சனாஃபர். இந்த நாலு பேரும் என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியும், அந்த நம்பரில் அனுப்பிச்சி வச்சுருங்க. அதே மாதிரி தினம் தினம் பதில் சொன்னாங்கல்ல ரம்ஜான் பேகம் மாதிரி நீங்களும் இன்ஷா அல்லாஹ் சீ சீக்கிரமாக பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். இந்த சீசன் முழுக்க நான் வந்து நிறைய லேட்டாக உங்களுக்கு இது பண்ணியிருப்பேன், அதாவது வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுக்காக அல்லாஹ்க்காக என்னை மன்னிச்சிருங்க. இன்ஷால்லா அது மாதிரி லேட் ஆகாது. ஏன்னா எனக்கும் வந்து நிறைய வேலைகள் இருக்கனால லேட் ஆகிடுது. எப்படியோ அது அந்த ஒரு நிமிஷம் வீடியோக்கே வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் தேவைப்படுது. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சேனலோட பதில் சொல்லிட்டு வரீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு மகத்தான கூலி கொடுக்கணும். நம்ம கொடுக்குற இதெல்லாம் ஒரு பரிசே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் தாக்கத்து இருந்துச்சுன்னா இதை விட பிரம்மாண்டம் இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம். துவா செய்யுங்க எங்களுக்காக, என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அல்லாஹ் லேசாக்கணும் அப்படின்றதுக்காக. இன்ஷா அல்லாஹ் ஸ்பெஷல் கேள்வி நாளைக்கு வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரஹீம் சலாம் சொல்லுவோம்.
Assalamualaikum warahmatullahi
வபரகாத்து.
wabarakatuh.